வானமும் இணையும் புள்ளியில் சிவன் முடிவற்ற ஜுவாலா ஸ்தம்பமாக வெளிப்பட்டார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பாதாள உலகினுள் ஆழமாகச் சென்றார்.
பிரம்மா அன்னப்பறவையில் அமர்ந்து மேகங்களுக்கு அப்பால் பறந்து தேடினார்.
முடிவில் விஷ்ணு தாழ்மையுடன் உண்மையை ஏற்றுக்கொண்டார். ஆனால் பிரம்மாதான் உச்சியை கண்டதாக பொய் கூறினார். ஆயிரம் வருட பழமையான அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் வானுயரக் காட்சி.
வெண்மையான ராஜகோபுரம் பொற்கதிர்களால் ஒளிர்கிறது. ஆயிரம் கால் மண்டபத்தின் கம்பீரமான கல் சிற்பங்கள்,
எண்ணெய் விளக்குகள் ஒளிரும் பண்டைய கல் வழித்தடங்கள்,
சோழ மன்னர்கள் கோயில் அமைக்கும் சிற்பக் காட்சிகள்,
விஜயநகர மன்னர்களின் பங்களிப்பை காட்டும் சிற்பங்கள்.
கிரிவலம் பாதை என்பது சாதாரண ஒரு நடைபாதை அல்ல. ஆயிரம் ஆண்டுகளாக சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் ஜீவ சமாதிகளின் பாதை என்று போற்றப்படுகிறது.
கிரிவலம் செய்யும் ஒவ்வொரு அடியிலும் இந்த மகான்களின் தபசின் ஆற்றல் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். பகவான் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், அருணகிரிநாதர் போன்ற பல சித்தர்கள் இங்கு வாழ்ந்து தவம் செய்துள்ளனர். இன்றும் பானு மாதாஜி, பிரம்மஞான பைரவி போன்ற ஆன்மீக பிரகாசர்கள் கிரிவல பாதையில் வாழ்ந்து வருகிறார்கள். கிரிவலம் பாதையின் ஆன்மீக உயரத்தை உருவாக்கும் எட்டு திசை லிங்கங்கள் அஷ்டலிங்கங்கள் என அழைக்கப்படுகின்றன.
இவை வல்லமை, ஆரோக்கியம், செல்வம், ஞானம் போன்ற பல்வேறு பலன்களை அளிக்கும் புனித தலங்கள்.